அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு தினம் இந்திய தேர்தல் ஆணையத்தின் அறிவிப்பின்படி, இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் பிரகாரம் நம்ம first level checking of E V Ms நம்ம இன்றைக்கு தினம் வந்து கோயம்புத்தூர் மாவட்டத்தில் அனைத்து அங்கீகரிக்கப்பட்ட கட்சி சார்ந்த பிரதிநிதிகள் முன்னிலை வந்து இன்றைக்கி நம்ம ஆரம்பிச்சிருக்கோம். நம்ம மாவட்டத்தில் வந்து கிட்டத்தட்ட பத்தொம்பத்தாயிரத்தி ஐநூற்றி இருபத்தொன்று யூனிட்ஸ், அதில் வந்து ballot units, control units, V V PAT உள்ளிட்ட அனைத்து யூனிட்ஸ் வந்து நம்ம இன்றைக்கி நம்ம பிஎல் இன்ஜினியர்ஸ், பதிமூணு பிஎல் இன்ஜினியர்ஸ் வந்து நம்ம மாவட்டத்துக்கு வந்து ஒதுக்கப்பட்டிருக்கார். அவங்களுடைய முன்னிலையில் மற்றும் அனைத்து அங்கீகரிக்கப்பட்ட கட்சி சார்ந்த பிரதிநிதிகளுடைய முன்னிலையில் வந்து இன்றைக்கி இன்னும் இந்த வந்து பணி வந்து நம்ம தொ- தொடங்கியிருக்கோம். கிட்டத்தட்ட ஒரு மாத காலம் வந்து இந்த பணி வந்து நடக்க போகுது. இது வந்து நம்ம வர அசம்பிளி எலெக்ஷனுக்கு முன்னே முன்னாடி வந்து இந்த preparatory works, first level checking of E V Ms வந்து நடக்க போகுது. இது தொடர்ந்து ஒரு மாத காலம் வந்து நடக்க போகுது. இதில் வந்து முழுமையாக அனைத்து இவிஎம்ஸ் வந்து இது எல்லாமே வந்து நல்ல முறையில் இருக்குது. ஃபால்ட்டி மஷின்ஸ், நல்ல முறையில் மஷின்ஸ் எல்லாமே வந்து முழுமையாக சரிபார்க்கப்படும். நன்றி.
சார், ம- மொத்தம் எவ்வளோ ஸ்பேர்ஸ் நம்ம பிளான் சார்?
இல்லை, அது வந்து நம்ம ஸ்பேர்ஸ் போகிறது, ஸ்பேர்ஸ் வந்து நம்ம இந்த எஃப்எல்சி முடிச்ச பிறகு தான் பார்த்துட்டு, அதில் எத்தனை வந்து ஃபால்ட்டி மஷின்ஸ் வருது பார்த்துட்டு கூடுதலாக நம்ம வந்து இது பண்ணுவோம். யூஸ்வலி வந்து one twenty percent one thirty percent வந்து நம்ம எப்போவுமே வந்து இது ஒரு மஷின் வந்து சரி பா சரியாக இருக்கா இல்லையா அப்படி பார்த்து தான் வந்து அதோடைய நிலைமை வந்து நம்ம கண்டு வரைய முடியும். ஃபால்ட்டி எப்படி வருது அப்படின்னா அது இமீடியட்லி நம்ம எலெக்ஷன் கமிஷனுடைய கவனத்துக்கு கொண்டு வந்து கூடுதல் இவிஎம்ஸ் வந்து வழங்குறதுக்கு உண்டான நடவடிக்கை நம்ம எடுக்கப்படும்.
சார், இப்போ நமக்கு வந்திருக்கிற மிஷின் இதுக்கு முன்னாடி எங்கே யூஸ் பண்ண மிஷின் சார்?
இது எல்லாமே நம்ம இப்போ லாஸ்ட்டு பார்லிமெண்ட் எலெக்ஷனில் யூஸ் பண்ண மஷின்ஸ் தான்.
லாஸ்ட் தான்.
எம் த்ரீ லேட்டஸ்ட் மாடல் இருக்கிற மஷின்ஸ் தான். ஸோ கூடுதலாக நமக்கு தேவைப்பட்டால் நம்ம வந்து அதை அஹ், இந்திய தேர்தல் ஆணையத்துக்கு வந்து இன்ஃபார்ம் பண்ணிவிட்டு நமக்கு அதுக்கு உண்டான மஷின்ஸ் வந்து நம்ம வழங்கிடலாம்.
ஓகே சார். இப்போ கூடுதலாக தேவைப்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா?
ஃபால்ட்டு எத்தனை வருது அப்படி கண்டுபிடிக்கிறதுக்கு தான் வந்து நம்ம இது பண்ண முடியும். அந்த மாதிரி வாய்ப்புகள் ரொம்ப கம்மி. அது யூஸ்வலி எல்லாமே நல்ல முறையில் இருந்தால் அந்த மாதிரி வாய்ப்புகள் வருது.
Okay.
Thank you, thank you, thank you.